வணக்கம் வியூவர்ஸ். தமிழ் மாதங்களின் வரிசையில் சித்திரை மாத சிறப்புகளை பற்றி காண்போமா? சித்திரை மாதம் என்பது சூரியன் மேஷ ராசியில் பிரவேசிக்கும் மாதமாகும். சித்திரை மாதம் தமிழர் புத்தாண்டு தொடங்கும் மாதமாகவும் இளவேநீர் காலத்தின் தொடக்கமாகவும் மேலும் பல ஆன்மீக சிறப்புகளை கொண்ட மாதமாகவும் திகழ்கிறது. சித்திரை 1, அதாவது 14/4/25 அன்று தமிழர்களின் புத்தாண்டான விசுவாவசு ஆண்டு பிறக்கிறது. ஒரு வருடத்தை 6 ருதுக்களாகவும் பிரிக்கிறோம். அதில் சித்திரை மாதம் வசந்த ருதுவின் ஆரம்பமாக கருதப்படுகிறது. வசந்த காலம் என்றாலே மகிழ்ச்சி நிறைந்த காலமாகும். பெரும்பாலான பூக்கள் அதிகம் பூக்கும் மாதமாகவும் முக்கனிகளும் நமக்கு கிடைக்கும் காலமாகவும் இருக்கிறது. இது இளவேநீர் காலம் என்றும் அழைக்கப்படுகிறது. சித்திரை மாதத்தில் பல சிறப்பு வழிபாடுகளும் திருவிழாக்களும் தமிழகத்தின் அனைத்து ஊர்களிலும் நடைபெறும். சித்திரை மாத தேய்பிறை திரையோதசி அன்று மகாவிஷ்ணு மச்சாவதாரம் எடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. மேலும் வராக அவதாரமும் இந்த மாதத்திலேயே நிகழ்ந்ததாக கருதப்படுகிறது. கிருஷ்ணரின் அண்ணன் பலராமர் பிறந்ததும் இந்த சித்திரை மாதத்தில்தான். வைணவத்தில் கோவில் என்றாலே ஸ்ரீரங்கம். அங்கு உறையும் நம்பெருமானுக்கு திருநட்சத்திரம் சித்திரை ரேவதி. இது விருப்பன் திருநாள் என்று அழைக்கப்படுகிறது. வைணவத்தின் ஆச்சாரியாராக விளங்கும் ராமானுஜரும் சைவத்தின் தூணாக விளங்கும் ஆதிசங்கரரும் அவதரித்தது சித்திரை மாத திருவாதிரை நன்னாளில்தான். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் மதுரகவி ஆழ்வார் அவதரித்த நாளாகும். இவர் நம்மாழ்வார் விஷயமாக கண்ணினும் சிறு தாம்பு என்று தொடங்கும் 10 பாசுரங்களை நமக்கு அருளியுள்ளார். இந்த 10 பாசுரங்களை 12,000 முறை சேவித்தே நாதமுனிகள் நமக்கு 4000 திவ்ய பிரபந்தத்தை நம்மாழ்வாரிடமிருந்து பெற்று தந்தார்கள். நம்மாழ்வாரே தனக்கு எல்லாம் என்று வாழ்ந்தவர் மதுரகவி ஆழ்வார். சித்திரை மாதத்தில் வளர்பிறை ஏகாதசி காமதா ஏகாதசி என்றும், சித்திரை மாதம் தேய்பிறை ஏகாதசி பாப மோகினி ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இரு ஏகாதசிகளிலும் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டு விரும்பியதை அடையலாம். சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரம் கூடி வரும் பௌர்ணமி நாள் சித்ரா பௌர்ணமி நாளாகும். இந்த நாளில் சூரியன் தனது ராசியான மேஷத்தில் உச்சம் பெற்று பலம் பெறுகிறார். துலா ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் பலம் பெற்று பயணம் செய்வார். சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தருக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்வர். சித்திரகுப்த விரதம் இருப்பார்கள். அன்று சித்திரகுப்தர் விரதம் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும், இவ்வுலகில் நல்ல கர்மங்கள் பெருகும் என்று நம்பிக்கை.
பௌர்ணமி அன்று சித்தர்கள் பூஜை செய்வதும் வழக்கமாக இருக்கிறது. அன்று கிரிவலம் செய்தால் இறைவனின் அருள் பூரணமாக கிடைக்கும். இந்த நாளில் சைவர்கள் விரதம் இருந்து கோவில்களிலும் ஏனைய புனித இடங்களிலும் கஞ்சி காய்ச்சி சித்திரபுத்திரனார் கதை படித்து எல்லோருக்கும் கஞ்சி கொடுக்கும் சித்ரா பௌர்ணமி அன்று முன்னோர்கள் பொங்கல் வைத்து பூச்சொரிந்து குரவை கூத்தாடி வசந்த விழாவை கொண்டாடினர். சித்ரா பௌர்ணமிக்கு பிறகு திருவையாறு முதலான 7 சிவஸ்தலங்களில் பல்லக்கு அலங்காரம் செய்யப்பட்டு 7 ஊர் திருவிழாவாக சப்தஸ்தானம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பல்வேறு இடங்களில் அன்னதானங்களும் தண்ணீர் பந்தல் அமைத்து நீர்மோர் வழங்குதலும் நடைபெறும். எல்லா மாரியம்மன் கோவில்களிலும் பூச்சொரிதல், காவடி எடுத்தல், அலகு குத்துதல் என்று இது சிறப்பாக திருவிழாக்களும் நடைபெறும் மாதம்.
அம்மனுக்கு வேண்டி பால் குடமும் எடுத்து வருவார்கள்.
மதுரையில் சித்ரா பௌர்ணமியை ஒட்டி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் கொடியேற்றப்பட்டு 10 நாட்கள் உற்சவம் நடைபெறும். மதுரையில் கொண்டாடப்படும் சித்திரை திருவிழா சைவமும் வைணவமும் இணைந்த ஒரு திருவிழாவாகும். இரு சமயங்கள் தொடர்புடைய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும் அழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழாவும் நடக்கும். இரு சமயங்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தும் நோக்கில் மன்னர் திருமலை நாயக்கர் காலத்தில் இரு திருவிழாக்களும் இணைக்கப்பட்டு ஒரே விழாவாக ஆயிற்று. வைகை ஆற்றின் வடகரையில் அமைந்த ஊரான தேனூரில் ஆற்றில் இறங்கும் விழா வெகு காலமாக நடைபெற்று வந்தது. பின்னாளில் இத்திருவிழா வைகை ஆற்றில் இறங்கும்படியான விழாவாக மாற்றி அமைக்கப்பட்டது. மதுரை மீனாட்சியின் அண்ணனான அழகர் தன் தங்கையின் திருமணத்திற்கு வருவதாகவும் வருவதற்குள் திருமணம் முடிந்துவிடவே ஆற்றிலிருந்து அப்படியே திரும்பி அழகர் கோவிலுக்கு செல்வதாகவும் கதை புனையப்பட்டது. அழகர் மண்டூக மகரிஷிக்கும் நாரைக்கும் சாப விமோச்சனம் அளிக்க வைகை ஆற்றில் எழுந்தருளுகிறார் என்பதே பழைய புராணம். அழகர் மண்டூக மகரிஷிக்கும் நாரைக்கும் சாப விமோசனம் அளிக்க வைகை ஆற்றில் எழுந்தருளுகிறார் என்பதே பழைய புராணம். சித்திரையில் திருமணங்களும் வெகு விமர்சையாக நடைபெறும். மாணவர்களுக்கோ கோடை விடுமுறை என்பதால் சொந்த பந்தங்களோடு சேர்ந்து இருத்தல், சுற்றுலா செல்லுதல், அனைவரும் கூடி மகிழ்ந்து குதூகலம் அளிக்கக்கூடிய மாதமாக இருத்தல் என்று சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் வரும் விரத நாட்களில் விரதங்களை சிறப்பாக கடைபிடித்து வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெறுவோமாக. இந்த சித்திரை மாதத்தின் சிறப்புகளை நமக்கு எழுதி வழங்கியவர் திருமதி அலமேலு ரங்கராஜன் அவர்கள். அடுத்து வைகாசி மாதத்தில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.